கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கும் பதிகம். கர்ம வினைகளால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் காலை ஆறு ஏழு மணிக்குள் சூரியனை முருகனாக பாவித்து கைகளை தலைக்கு மேல் தூக்கி வணங்கி உள்ளம் உருகி கந்தகுரு கவசத்தின் இந்த வரிகளை படிக்கும்போது கஷ்டங்கள் குறைந்தது மனதிற்கு நிறைவான பலன்களை பெற முடியும். ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடு வரமெனக்கு திருவருட்சக்தியை தந்தாட் கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை ஷண்முகா ஒளித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசை இலுமென்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலு மென்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலுமென்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர். சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. பத்துதிக்கு தோறும் தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். இதனை நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தவிடுபொடியாகி நீங்கள் வேண்டியவை நிறைவேறும். ஓம் முருகா. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை Subscribe செய்து கொள்ளவும்.